இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் சொல்வோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி,
இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சக மனிதர்களா அல்லது சட்டமா என்ற மைய சிந்தனையில் உங்களை சிந்திக்க தியானிக்க அன்போடு அழைக்கின்றேன். பிரியமானவர்களே, அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம், வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே இரண்டு பெண்கள் வேலை செய்கிறார்கள். மதிய உணவு வேலை வருகிறது. மதிய உணவு அருந்த அவர்கள் அமர்கிறார்கள். அந்த பெண் பழைய சாதம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சாப்பாடை திறந்து சாப்பிட போகும்போது உப்பு இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த கட்டிடத்திற்கு அருகில் ஒரு வீடு இருக்கிறது, எனவே அங்கே கொஞ்சம் போய் உப்பு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டு அந்த பக்கத்து வீட்டு கதவை தட்டி ஒரு அம்மா வெளியில் வர்றாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் பழைய இது எடுத்துகிட்டு வந்தேன், உப்பு இல்லை, அதனால கொஞ்சோண்டு உப்பு கொடுங்க, அப்படியே கூட கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் கொடுங்க, ஊறுகாய் இல்லைன்னா பரவாயில்ல, பழைய குழம்பு இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த அம்மாவுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. அறிவு இருக்கா உனக்கு? வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்து உப்பும் ஊறுகாயும் கேட்குறியே, உனக்கெல்லாம் இருக்கா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு பட்டார்னு அந்த கதவை அடிச்சிருச்சு அந்த அம்மா. இந்த அம்மாவுக்கு ஒரே கண்லேருந்து கண்ணி தண்ணி கொட்டுற மாதிரி இருக்குது, அழுகிற மாதிரி இருக்குது. அதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர், அம்மா நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடைக்கு சென்று, நீ கொஞ்சம் தானே உப்பு கேட்ட, இந்த ஒரு பாக்கெட்டு உப்பு, ஊறுகாய், சிப்ஸு பாக்கெட்டு, தண்ணி பாட்டில் நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் போய்விட்டார். இது ஒரு புறம். ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி அவர் வீட்டில் இருக்கிறார். மிகுந்த சட்டத்திட்டங்களோடு அந்த வீடு வளர்கிறது. அதில் ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, சாப்பிடும்போது பேசக்கூடாது. யாரும் சாப்பிடும்போது அந்த வீட்டில் பேசக்கூடாது. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பேர பைய ஒரு நாள் தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தாத்தா தாத்தா அப்படிங்கும்போது தாத்தா கண்ணாலேயே உருட்டி மிரட்டி அந்த பையனை சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணிலேயே பேசிடுறாரு. அந்த பேர பையனை பயந்துக்கிட்டு அமைதியாக சாப்பிட்டு முடிச்சிடுறான். சாப்பிட்டு முடித்தோடனே அவங்க தாத்தா கேட்குறாரு, சாப்பிடும்போது என்னமோ சொல்ல வந்தியே என்ன அப்படின்னு. இல்லை தாத்தா, உங்கள் தட்டில் ஒரு செத்த வண்டு கிடந்துச்சு, அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன், ஆனால் நீங்கள் வந்து சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால் நானும் விட்டேன். அப்போ அந்த தாத்தா, ஐயோ செத்த வண்டா, நான் கூட புளிக்குழம்புல என்னடா ஒரு சிக்கன் பீஸு கிடைக்கேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இது செத்த வண்டா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா போயிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, சட்டங்கள் மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை உருவாக்கிய மனிதனை உருவாக்கியது கடவுள், ஆண்டவர் தான். எனவே ஆண்டவர் உண்டாக்கிய அந்த மனிதனுக்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்போ சட்டம் தேவையா தேவையில்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பினோம் என்றால் சட்டம் தேவைதான். உதாரணமாக நாம் சாலையில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். சாலை விதிகளை பன் பின்பற்ற வேண்டும், நின்று கவனித்து செல்ல வேண்டும். அந்த விளக்குகளை எல்லாம் பார்த்துவிட்டு எப்படி செல்ல வேண்டும் என்று அந்த சாலை விதிகளை நாம் பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் எந்த குழப்பமும் வராது. இல்லை நான் எதையும் பின்பற்ற மாட்டேன், நான் போகிற போக்கில் போகிறேன்னாக்க என்ன பண்ணுவாங்க, அடிச்சு போட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மனித சமுதாயத்திற்கு சட்டம் தேவை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் இருபத்தி ரெண்டில் நாம் வாசிக்கின்றோம். மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கு நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை கடவுளுக்கு அர்ப்பணிக்க ஆலயத்திற்கு கொண்டு வந்தார்கள் என்று வாசிக்கின்றோம். அதே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்றில் வாசிக்கின்றோம். இயேசு என்ன சொல்றார்? சீசருக்கு உரியதை சீசருக்கும் கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லி அந்த குழந்தை பருவம் முதல் வளர்ந்த பெரியவனாகும் வரைக்கும் ஆண்டவர் இயேசு அந்த சட்டத்தை அவர் பின்பற்றுகிறார். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு சட்டத்திற்கு எதிரானவர் அல்ல. ஆனால் ஆனால் எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கு எதிராகவும் மனித மாண்பிற்கு எதிராக ஒரு செயல் நடைபெறுகிறதோ அங்கு அவர் கண்டிக்க தவறியது கிடையாது. அவர் எதிர்த்து நின்று போராடினார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இருபத்தி மூணுல வாசிக்கிறோம். நான் தவறு ஏதாவது செய்திருந்தால் தவறு என்னவென்று சொல்லும், நான் உண்மையை பேசின ஏன் அடிக்கிற அப்படி என்று அவர் கேட்டார். எனவே இயேசுவினுடைய ஆன்மீகம் எப்படிப்பட்ட ஆன்மீகமாக இருந்ததென்றால், நமக்கேன் வம்பு அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு போகின்ற ஆன்மீகம் அல்ல அவருடைய ஆன்மீகம். அல்லது கண்டும் காணாமல் போகின்ற குருட்டு ஆன்மீகமும் அல்ல இயேசுவினுடைய ஆன்மீகம். அல்லது வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு அண்ணார்ந்து பார்த்து போகின்ற ஒரு ஆன்மீகமும் அல்ல. அவருடைய ஆன்மீகம் செயலில் வெளிப்பட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அதைத்தான் நாம் இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்றோம். Praise the Lord, praise the Lord. இன்றைய நற்செய்தியிலும் அதைத்தான் நாம் பார்க்கின்றோம். யூதர்களை பொறுத்தவரை ஓய்வு நாள் என்பது மிகவும் புனிதமான ஒரு நாள். லேவியர் புத்தகம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இரண்டில் வாசிக்கின்றோம். அந்த ஓய்வு நாளிலே உடல் உழைப்பை தவிர்த்து கடவுளை போற்றி புகழ்ந்து அந்த நாட்களை நாம் கழிக்க வேண்டும். ஆண்டவர் கடவுள் ஆறு நாட்கள் உலகை உண்டாக்கினார், ஏழாவது நாளில் ஓய்ந்திருந்தார். அதை முன் உதாரணமாக கொண்டு இவர்கள் இப்படி இந்த ஓய்வு நாளை பின்பற்றினார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஓய்வு நாளில் உங்களுடைய சீடர்கள் கதிர்களை கொய்து விட்டார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஆனால் இயேசு அதையும் தெளிவாக சொல்கிறார். மார்க்கு நற்செய்தியில் ரெண்டு இருபத்தி ஏழு நாம் வாசிக்கின்றோம். ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக அல்ல என்பதை அவர் சொல்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த பரிசேயர்களாக இருக்கட்டும் அல்லது மறைநூல் அறிஞர்களாக இருக்கட்டும், அவர்கள் இந்த சடங்கு சம்பிரதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களே தவிர தங்களுடைய கடமைகளை மறந்துவிட்டார்கள். சடம் சடங்கு சம்பிரதாயங்கள் இதற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அதுதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றிலே மிக அருமையாக இயேசு சொல்கிறார், வெளிவேடக்காரர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, நீங்கள் புதினா சோம்பு சீரகத்தில் பத்தில் ஒரு பங்கை கடவுளுக்கு சொல் செலுத்திட்டீங்க. ஆனால் திருச்சட்டத்தின் போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை இதை நீங்கள் கடைபிடிக்கலையே, தெளிவாக ஆண்டவர் குருட்டு வழிகாட்டிகளே என்று சொல்லி சொல்கிறார். கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகின்ற கூட்டம் என்று சொல்லி மிக கடுமையாக அவர் சாடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, பசி என்பது ஒரு வாழ்வு பிரச்சனை. பசி என்பது ஒரு வாழ்வு பிரச்சனை. எனவே பசி தீர்க்கும் பணிகள் ஓய்வு நாளின் சட்டத்திற்கு முரணாக இருக்க முடியாது என்பதுதான் இயேசுவினுடைய வாதமாக இருக்கின்றது. ஓய்வு நாளில் நன்மை செய்வது என்பது மிகப்பெரிய பாவம் அல்ல என்று இயேசு அங்கு சொல்கிறார். ஓய்வு நாளில் நன்மை செய்வது மிகப்பெரிய பாவம் அல்ல என்று இயேசு மிக தெளிவாக சொல்லிவிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய திருவழிபாட்டு சட்டங்கள் நாமும் பின்பற்றுகின்றோம். திருச்சபையிலும் நிறைய திருவழிபாட்டு சட்டங்களை நாம் பின்பற்றுகின்றோம். நிறைய ஒழுங்குமுறைகளை நாம் பின்பற்றுகின்றோம். இந்த ஒழுங்குமுறைகள் அல்லது இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் நம்மை கடவுளை நோக்கியும் சக மனிதனை நோக்கியும் அழைத்து செல்ல வேண்டும். அப்படி கடவுளை நோக்கியும் சக மனிதனை நோக்கியும் அழைத்து செல்லவில்லை என்றால் அந்த சட்டம் அது தேவையில்லாத ஒரு சட்டம்தான், ஒன்றும் புண்ணியமில்லாத ஒரு சட்டம்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய சட்டத்திட்டங்களை பின்பற்றுகின்றோம், நிறைய காரியங்களை நாம் பின்பற்றுகின்றோம். ஆனால் அது சக மனிதனிடத்தில் நம்மை அழைத்து செல்கின்றதா என்று சிந்திக்க வேண்டும். உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்களேன், நாம் கடவுளை அன்பு செய்கின்றோம், கடவுளை அன்பு செய்கின்றோம், கோவிலுக்கு வர்றோம், திருப்பலி எழுதி வைக்கிறோம், நிறைய ஆன்மீக காரியங்கள் எல்லாம் செய்கிறோம், கடவுளை அன்பு செய்கின்றோம், நம்மை அன்பு செய்கின்றோம். அதனால தான் நம்ம நல்லா ஒரு நல்ல உடை தரித்து கொண்டு நம்மை நல்லா அலங்காரம் படுத்தி கொண்டு நல்லா நம்மை அன்பு செய்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்கின்றது. அப்போ கடவுளையும் அன்பு செய்கின்றோம், நம்மையும் அன்பு செய்கின்றோம். எங்கோ இருக்கின்ற முகம் தெரியாத நம்முடைய சகோதர சகோதரியை அன்பு செய்கின்றோம். எப்படி? எங்கேயோ ஒரு இயற்கை பேரிடர், ஏதோ ஒரு பெரிய விபத்து என்று நாம் கேள்விப்பட்ட உடனே அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம் அல்லது நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைக்கின்றோம். ஆக கடவுளை அன்பு செய்கின்றோம், நம்மை அன்பு செய்கின்றோம், முகம் தெரியாத சகோதர சகோதரியை அன்பு செய்கின்றோம். ஆனால் அருகில் உள்ள பக்கத்து வீட்டில் உள்ள, அல்லது ஏன் அருகு பக்கத்து வீட்டுக்கு போகிறோம், நம்ம வீட்டில் உள்ள சகோதர சகோதரியை, நம்முடைய தாய் தந்தையை அல்லது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை, நம்ம சொந்தக்காரவங்களை அன்பு செய்ய முடியுதா?
முடியாது. மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திக்க வேண்டும். நாம் பின்பற்றுகின்ற எந்த சட்டமுறைகளாக இருக்கட்டும் அல்லது எந்த வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், அதை கடவுளை நோக்கியும் சக மனிதனை நோக்கியும் அது அழைத்து செல்ல வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையாக அன்னை தெரசார் சொல்வார்கள், நாம் அனைவரும் இரக்கத்தான் பிறந்தோம், அதுவரை இரக்கத்தோடு இருப்போம். ஒன்று வேண்டாம், நீங்கள் யாரையாவது தீர்ப்பிடுவதற்கு முன்னால் அல்லது நீங்கள் யாரையாவது ஏசி பேசுவதற்கு முன்னால் கடவுள் உங்களுக்கு செய்த நன்மைத்தனங்களை நினைத்து பாருங்கள். யாராவது ஒருத்தரை தீர்ப்பிடுறீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், கடவுள் நம்மளை எத்தனை முறை மன்னிச்சிருப்பார், எவ்வளோ பாவம் குற்றங்கள் செஞ்சிருக்கிறோம். நம்ம போய் முட்டி போட்டு கடவுளே என்னுடைய குற்றத்தை மன்னித்து விடு என்று சொல்லி அழுது புலம்புகின்றோம். கடவுள் எத்தனையோ முறை நம்மை மன்னித்திருக்கின்றார். எத்தனையோ முறை அந்த கடவுளிடத்திலும் அன்னை தாயிடத்திலும் நாம் வேண்டுகின்ற பொழுது எத்தனையோ விதமான பரிந்து பேசுதல் வழியாக நிறைய நன்மைத்தனங்களை கடவுள் நமக்கு செய்து கொடுத்திருக்கின்றார். அப்போ அதையெல்லாம் நினச்சி பார்க்கணும். மற்றவர்களை தீர்ப்பிடுவதற்கு முன்னாலும், மற்றவர்களை பற்றி ஏதாவது பேசுவதற்கு முன்னாலும், யாராவது உதவி கேட்டு வராங்க இல்லைன்னு சொல்லி அனுப்புறதுக்கு முன்னாலையும் கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைத்தனங்களையும் நினைத்து பார்த்தோம் என்றால் இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். நம்ம மட்டும் கடவுள்கிட்டேருந்து எல்லாம் வாங்கிக்கணும். ஆனால் நாம் மற்றவர்களுக்கு செய்கின்ற பொழுது ஏற்ற இறக்கம் பார்க்கின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கின்றீர்கள். இந்த சிந்தனையை நாம் எடுத்துச் சொல்வோம். கடவுளையும் சக மனிதனையும் நாம் அன்பு செய்வோம். அதற்கான வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.